மக்கள் பசுமை இயக்கம் மாநில மாவட்ட செயற்குழு கலந்தாய்வு கூட்டம் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் கௌரிவாக்கம் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மக்கள் பசுமை இயக்கத்தின் நிறுவன தலைவர் நாஞ்சில் சி மனோகரன் அவர்கள் தலைமை தாங்கினார். இதில் கௌரவ ஆலோசகர் டிஜிஎம் ஆர் பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த செயற்குழு கலந்தாய்வு கூட்டத்தில் பதினான்கு மாவட்ட மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மக்கள் பசுமை இயக்கத்தின் இந்த வருட இலக்காக ஐந்து லட்சம் பனை விதைகள் ஏரி, குளம் போன்ற நீர் ஆதாரங்களை சுற்றி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் விதைப்பது பற்றிய ஆலோசனைகள் நடைபெற்றது. நீராதாரங்கள் காக்கப்பட வேண்டிய அவசியம் குறித்தும் எடுத்துரைத்து அனைத்து மாவட்டத்திலும் பொறுப்பில் உள்ளவர்களுக்கான அடுத்த கட்ட நிகழ்வுகள் எடுத்துரைத்து கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
பெத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க எடுத்து அஞ்சு கிணத்து தண்ணி எடுத்து அஞ்சு கிணத்து நிரப்பிடலாம். ஆனா பிறந்த பிள்ளைங்க இருக்குல்ல, அதுவை சம்பாதிச்சு இந்த ஒரு கிணத்தை கூட நிரப்ப முடியாது. ரெண்டு. மூணாவது, பயிர் வளர்ந்து நிக்குதுல்ல, சுத்தி வேலி இருக்குல்ல, வேலி வந்து யாரு? நம்மை ஆள்பவர்களும் அரசு அதிகாரியும் தான் வேலி. நம்ம உள்ள இருக்கிற பயிர் இன்னைக்கு கலியுகம் இதுதான் நடக்குது. வளருதோ, மூங்கில் வளரும் போது நான் நேரா வளரும்னா வளரும். ஆனா உண்மையில அது வளரும் போது வெளியே வரும்போது அதுக்கு தெரியுதான், நம்ம சாஞ்சி வாழ்ந்தாதான் நம்ம நிக்க முடியும்னு. அதே மாதிரி எல்லா பிரச்சனையும் எடுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. கரெக்டா முதல்ல ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து யோசிங்க, எது எது நம்ம செய்யலாம், எது எது செய்யக்கூடாதுன்னு. ஏன்னா நான் இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, வேலி பயிரை மேயின்னுட்டு, இது இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது.